வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் என்னால் உடல் உறவுல ஈடுபட முடியல, விந்து வந்து சீக்கிரம் வந்தது. இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசுல கணக்கு வழக்கு இல்லாமல் சுயன்பம் பண்ணதுனால இப்போ எனக்கு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி கிட்ட என்னால் போகவே முடியல சார். மீறி போனேன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே விந்து வந்து தானாக கைட்டிக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். என் மனைவி இன்னும் எதிர்பார்க்குறா, ஆனால் நம்மளால் அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல சார். என்னதான் பண்ணுறதுனே தெரியல சார். சின்ன வயசுல தெரியாமல் பண்ணிட்டேன் சார், தப்பு வந்து அதிகமாக சுயன்பம் பண்ணிட்டேன் சார், விந்து வந்து வீணாக்கிட்டேன் சார். இப்போ வந்து இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப அழகான மனைவி சார், தேவதை மாதிரி இருக்கா சார். ஆனால் என்னால் வந்து உடல் உறவுல ஈடுபடவே முடியல சார். பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே அதிகப்படியான உணர்ச்சிகள் உணர்வுகள் ஏற்பட்டு டக்குன்னு விந்து வந்து நொடி பொழுதுல வெளியேறிடுது சார். அடுத்த நிமிஷம் ஆணுறுப்பு தொகண்டு போகுது சார். விருப்பத்தன்மை இருந்தால் கூட பரவாயில்ல சார், எப்படியாவது நான் மேனேஜ் பண்ணிப்பேன். ஆனால் விந்து வெளியேறின அடுத்த செகண்டே சுத்தமாக வந்து விருப்பத்தன்மையே இல்லாமல் போயிடுது சார். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். என்ன பண்ணுறதுனே தெரியல சார். நானும் ஏதோ ஏதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன் சார். ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும், இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யார் யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு டீட்டெயில்டாக சொல்கிறேன் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துறதுனால உங்களுக்கு ஸ்பெஷலாக என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரப்புத்தன்மை நல்லா கிடைக்குங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே விரப்புத்தன்மை கிடைக்கும். அதே போல் வந்து விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்க. சீக்கிரம் விந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே விந்து வந்து தாக்கு பிடிக்கும். விரப்புத்தன்மை அப்படியே கெட்டப்பாடுற மாதிரி கம்பி போல ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு நிற்குங்க. தண்ணி போல இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யுங்க. இந்த அளவுக்கு அபூர்வமான ஒரு மூலிகைங்க. இதை சாப்பிட ஏதாவது வயது தடை இருக்குமா, இல்லை ஏதாவது பத்தியம் இருக்கணுமா அப்படின்லாம் ஒரு சில கேள்விகள் வரும். கண்டிப்பாக இதை சாப்பிட வயது ஒரு தடையே கிடையாதுங்க. எந்த வயதினராக இருந்தாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஏன்னா மூலிகைக்கு பொறுத்த அளவுக்கு வ இது ஒரு வயது ஒரு தடையும் கிடையாது, ஒரு லிமிட்டும் கிடையாது. அதனால தாராளமாக வயது ஒரு தடை இல்லாமல் தாராளமாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த ஒரு பயமும் இன்றி. சரிங்களா? அடுத்து வந்து பத்தியம் ஏதாவது இருக்கணுமானா பாய்லர் சிக்கன் எடுக்கக்கூடாது, பண்ணை மீன் எடுக்கக்கூடாது, செவ்வாழைப்பழம் எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு வீடியோலையுமே நாங்கள் சொல்கிற ஒரு விஷயம்தான், இந்த மருந்துகள் எடுக்கும்போது எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாதுன்னா பாய்லர் ஐட்டம் வந்து சாப்பிடும்போது ஆண்மை குறைவு ஏற்படும். அதேமாரி இந்த பாய்லர் சிக்கனு, பண்ணை மீன், செவ்வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் ஏங்க எடுக்கக்கூடாது, அதுதான் செக்ஷுவல் ஃபுட் ஆச்சு, அதை போய் எடுக்கக்கூடாதுன்றீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நாட்டு ரகமாக இருந்தால் கண்டிப்பாக அது உங்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு உணவு தான். ஹைப்ரிடுன்றதுனால வந்து உங்களுக்கு எதிர்மனையான ஒரு வினையை தரக்கூடிய ஒரு விஷயன்றதுனால அது எடுக்க வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறேங்க. சரிங்களா? செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு யாராவது சக்ஸஸ் ஆன இருக்கு இருந்தால் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி எல்லாம் சாப்பிட்டு ஃபெயிலியர் ஆனவங்க தான் அதிகமாக இருப்பாங்களே தவிர சக்ஸஸ் ஆனவங்க இருக்கவே மாட்டாங்கங்க.
அது மட்டும் இல்லாமல் இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுற பாருங்க. அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால ஆணுறுப்பு சிலருக்குலாம் உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும், சின்னதாக ஆரம்பிச்சிடும், சுருங்க ஆரம்பிச்சிடும், சின்ன பையனுக்கு இருக்க அளவு கூட இருக்காது. இது எல்லாமே இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிடும், பழையபடி மாற ஆரம்பிச்சிடும். ஒரு வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய ஆணுறுப்பு பழையபடி மாறிடும். இல்லை பழையபடி ஒரு ஆணுறுப்பு வந்து ஒரு அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது, எனக்கு இன்னும் தடிமனாக்கணும், இன்னும் நீளமாக்கணும்னா அதுக்குன்னே ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தாராளமாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சார் விருப்பத்தன்மைலாம் இருக்குது சார், விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபட முடியல, ஒரு நிமிஷம் அதிகபட்சம் நான் உடல் உறவுல ஈடுபட்டாவே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் என் மனைவி என் மூஞ்சிலே காரி கொத்தையாக மூ மூயரா சார், இனிலாம் ஒரு ஆம்பளையா எதுக்கிட்ட என் கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை வேறு வீணடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறா சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க. இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விருப்பத்தன்மை இருந்தாலும் விந்து நீண்ட நேரம் வெளியேறாமல் இருந்தாலும் குவாலிட்டியாக இல்லை சார், தண்ணி போல் இருக்குது, விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, டைமிங்லாம் எனக்கு ஆல்ரெடி இருக்குது சார், விருப்பத்தன்மையும் இருக்குது சார், ஆனால் இந்த மாதிரி நீர்த்து தான் போயிருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கான பிரச்சனைகளும் சரி செய்யப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலர்லாம் வந்து விருப்பத்தன்மையும் இருக்காது, சுத்தமாக ஜீரோ பர்சன்ட்ல இருக்கும், ஆண் உறுப்பும் உடம்போட உடம்பு போய் ஒட்டிகிட்டு இருக்கும், ஒன்றுக்கு அடிக்கவே ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஃபீல் பண்ணி தான் போக முடியும். காரணம் என்னென்னா தொடையோட தொட பொம்பளுக்கு போகிற மாதிரி ஒட்டிட்டு போவோம். அந்த மாதிரி இல்லாமல் பழையபடி ஆண் உறுப்பு ஆக்கணும், நல்லா சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா நம்மக்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது, நான் தரேன். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா உங்களுடைய ஆண் உறுப்பு ஓரிரு நாட்கள்லேயே வந்து பழையபடி மாறிடும். நல்ல ஒரு தடிமனாகவும் நல்ல ஒரு பெரிதாகவும் மாற்ற முடியும். எந்த ஒரு பயமும் தேவையில்லை, எந்த ஒரு தழக்கமும் தேவையில்லை, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் உங்களால் வந்து பழையபடி உங்களுடைய ஆண் உறுப்பை நீங்களே மாற்றிக்கொள்ள முடியும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பின்விளைவுகளும் இல்லாமல். அதனால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். தயங்காதீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கான பிரச்சனைகள் சொல்லும் போது தான் அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு தலைவலி ஜுரம் மாதிரி தான், நீங்கள் பயப்படுற அளவுக்கு பெரிய விஷயம்லாம் இது கிடையாது. டெஸ்டாஸ்டிரான்ற ஒரு ஹார்மோன்ஸு, அந்த ஹார்மோன்ஸுடைய லெவல் குறைய குறைய தான் அந்த ஆண்மை குறைவு வந்து ஏற்படும். இது வந்து ஈஸியாக வந்து இந்த டெஸ்டாஸ்டிரான்ஸுடைய ஹார்மோன்ஸ் லெவல் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதனால் எந்த பயமும் தேவையில்லை. பயப்படாமல் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றிங்கனாவே போதுமான ஒன்று.
தாராளமாக உங்களுடைய டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸை இன்க்ரூ இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனை மிக மிக எளிதான ஒரு முறையில் வந்து சரி செஞ்சு கொள்ள முடியும். சரிங்களா? அதனால் பயப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் சொல்யூஷன் தரோம். ஒரு பயமும் தேவையில்லை. இது என்னதான் பண்ணுது, ஏன் இந்த ஆண்மை குறைவு வருதுன்னா, ஒன்று சாப்பிட்ற உணவால் வரும், ரெண்டாவது சுயன்பத்தினால வரும், மூன்றாவது நம்ம ஆணை விட பெண்ணின் வயது அதிகமான ஒரு வயது இருக்கக்கூடிய பெண்ணிடம் உடலுறவு வைத்து கொள்ளும் பொழுது, தகாத உறவில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஆணையை விட பெண்ணுக்கு அதிகமாக வயது இருந்ததுன்னா அவங்களுக்கு ஆணால் ஈடு கொடுக்க முடியாது. அவங்க இன்னும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க பண்ண சொல்லி, இவனும் பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நரம்பு சிஸ்டம் டோட்டலாகவே வீக் ஆகிடும். அதனால தான் வந்து நம் முன்னோர்களை வந்து ஆணை விட பெண்ணுக்கு வயது குறைவாக இருக்கணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணுறாங்க. அதுதான் ஒரு மெயின் ஒரு ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்க்கணும். இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனையை ஆண்மை குறைவால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். மிக மிக எளிமையான மருந்துகளை கொடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி உங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கிற மாதிரி நாங்கள் மூலிகை மருந்துகள் தரோம். இதில் இரநூத்தி நாற்பத்தெட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகள் இருக்குது. இந்த அஸ்வகந்தா, அதிமதுரம், ஜாலிக்காய், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் வந்து எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. இரநூத்தி எண்பது மூலிகைகள், சஞ்சீவி மூலிகைகள், பேர் சொல்லப்படாத மூலிகைகள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. இதை சாப்பிட்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, பக்க விளைவுகளும் வராது. சரிங்களா? அதேமாரி இந்த ஆண்மை குறைவு வர இன்னொரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அதிகமாக வேகமாக இயல்பை விட வேகமாக சுயன்பம் பண்ணுறதுனால நரம்பு சிஸ்டம் டோட்டலாக வீக் ஆகிடுங்க. அதாவது இயல்பாக உடலுறவில் ஈடுபடுறது ஒரு மனிதன் பொறுமையாக ஈடுபடுவான். அதே சுயன்பம் பண்ணும்போது கையை பிடிச்சிட்டு என்னவோ ஆயில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி பச்சு பத்தக்க ஆட்டி விட்டுருவான். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நரம்பு சிஸ்டம் டோட்டலாக வந்து வீக் ஆகிடும். அந்த வீக்கான நரம்பு வந்து பலப்படுத்தணும். அந்த ரத்த ஓட்டம் அங்கங்கே உறைஞ்சி ஸ்டாப் ஆகிருக்கும், அது எல்லாமே சரிப்படுத்தணும். அது வந்து மிக எளிமையாக பயன்படுத்தலாம். நல்ல ஒரு வைத்தியரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை சரி செய்ய முடியும். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் நிறைய மூலிகை மருந்துகள் நம்மக்கிட்டே வந்து எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. இங்கேருந்து வெளிநாட்டுகளுக்கே வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தான் கிங்கு, நம்மளை தவிர்த்து வேறு யாருமே இல்லை அப்படின்னு தைரியமாக நெஞ்சு நிமித்தி சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துகள்லாம் எக்கச்சக்கமாக கொட்டி வச்சுருக்கோம், குமிச்சு வச்சுருக்கோம். அதனால் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. ரொம்ப ஈஸியாக நிரந்தரமாக சரி செஞ்சு தரோம்.
நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் மட்டும் பின்படுத்துருங்க, ஃபாலோ பண்ணுங்கள், போதுமான ஒன்று. உங்களுடைய ஆண்மை குறைவை ஒன்றுமே இல்லாமல் சூப்பராக சரி செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாது. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லைனாலும் சரி செய்யும். அதனால் பயம் தேவையில்லை. கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். பவர் துபாய் வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist doctor Renugopal. Bye.